அன்பான ஆசிரியர் ஒருவர் இருந்தார். மாணவர்களை அவரவர் திறமைக்கு ஏற்ப அவர்களை ஊக்கப்படுத்தி வெற்றி பெறச் செய்பவர் அவர். தடகளத்தில் சிறந்த மாணவன் ஒருவனும் இருந்தான். ஏதோ காரணத்தால் முதல் போட்டியில் அவன் தோல்வியுற்றான். அதனால் தான் போட்டியிலிருந்து விலகிக் கொள்வதாக அறிவித்தான். இதை அறிந்த ஆசிரியர் அவனை அழைத்து அவனுக்கு புத்தரின் கதையை சொன்னார். புத்தர் ஞானம் பெற நீண்ட நாட்கள் தவத்தை மேற்கொண்டார். எனினும் அவருக்கு ஞானம் கிடைக்கவில்லை. எனவே தனது தவ முயற்சியை கைவிட்டு ஆற்று வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அணில் ஒன்று தனது வாலை ஆற்று நீரில் நனைத்து ஒரு குளத்தில் சென்று உதறிவிட்டு வருவதை கவனித்து அதனிடம் என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். நான் இந்த ஆற்று நீரை இறைத்து குளத்தை நிரப்பிக் கொண்டிருக்கிறேன் என்றது. இது உன்னால் முடியுமா என்றார். தொடர்ந்து முயன்றால் முடியும் என்று கூறிவிட்டு மறைந்தது அணில். புத்தர் மீண்டும் சென்று போதி மரத்தின் அடியில் அமர்ந்து விடாமுயற்சியோடு தவம் செய்து ஞானம் பெற்றார். உன்னால் முடியும் தம்பி என்று அவனை தட்டி கொடுத்து போட்டியில் மீண்டும் பங்கு பெறச் செய்தார் அந்த ஆசிரியர். அவனும் பங்கேற்று தொடர்ந்து வென்று மாநில அளவில் பதக்கத்தை வென்றான். சோர்வில்லா தொடர் முயற்சி, அவனின் கடின உழைப்பு அவனுக்கு வெற்றியை தேடித் தந்தது. நாமும் அயராது உழைத்து முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிப்போம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் உழைத்து வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம்.